இப்போ நீங்க கோபமா இருக்கிறீங்களா? இல்லை. அப்போ அதை எதுக்கு தவிர்க்கணும்? நீங்க கோபப்படும் போது நீங்க உங்களையே விஷமாக்கிக்கிறீங்கன்னு இன்னைக்கு மருத்துவ விஞ்ஞானம் ப்ரூஃப் பண்ணுது தெரியுமா? மனித வாழ்க்கை இப்படி இருக்கணும். சூழ்நிலைகள் விழிப்புணர்வை உருவாக்குது. மனித வாழ்க்கையை வடிவமைக்க இது சரியான வழி இல்லை.
கோபத்தை எப்படி தவிர்ப்பது?
கோபத்தை எப்படி தவிர்க்கிறதா? இப்போ நீங்க கோயம்புத்தூர் தெருக்கல்ல வண்டி ஓட்டுனா,
You have to avoid
நீங்க அங்கங்க இருக்கிற மீடியன்களை தவிர்க்கணும்.
odd places,
மோசமான வண்டி ஓட்டுறவங்களை தவிர்க்கணும். குடிச்சிட்டு தெருவை கடக்கிறவங்களை தவிர்க்கணும்.
crossing the street, children.
தெருவை கடக்கிற குழந்தைகளை, எல்லா விதமான விஷயங்களையும். ஆனால் நீங்கள் கோயம்புத்தூர் தெருக்களில் வண்டி ஓட்டும்போது நிலாவை தவிர்க்கணுமா?
Do you moon?
நான் கேட்குறேன், நீங்கள் நிலாவை தவிர்க்கணுமா? இல்லை. ஏன்னா நிலா தெருவில் இல்லை, இல்லையா?
Moon is not
அதே போல இப்போ நீங்கள் கோபமாக இருக்கிறீங்களா?
similarly,
இல்லை. அப்போ அதை எதுக்கு தவிர்க்கணும்? அதை தவிர்க்க தேவையில்லை.
it is just
நீங்கள் கோபத்தை ஒரு பொருளாக நினைக்கிறீங்க.
anger. Anger is you
கோபம் ஒரு பொருள் இல்லை. நீங்கள் கோபப்படுறீங்க.
become
கோபப்படுறீங்க. கோபம் எங்கேயும் உட்கார்ந்துருக்கல நீங்கள் போய் மோதுறதுக்கு. அப்படி எதுவும் இல்லை. நீங்கள் கோபப்படுறீங்க.
angry.
நீங்கள் கோபப்படும்போது அது உங்களுக்கு நல்லா இருக்குதா, நல்லா இல்லையா?
When you become angry, is it
நல்லா இல்லை.
unpleasant?
மற்றவங்களுக்கு நிச்சயம் நல்லா இல்லை, உங்களுக்கும் நல்லா இல்லை.
Unpleasant for others, unpleasant also.
நீங்கள் கோபப்படும்போது நீங்கள் உங்களையே விஷமாக்கிக்கிறீங்கன்னு இன்னைக்கு மருத்துவ விஞ்ஞானம் ப்ரூஃப் பண்ணுது தெரியுமா?
Science, you know,
நம்மளுக்கு எப்போவுமே இது தெரிஞ்சது தான். ஆனால் இன்னைக்கு வேதியியல் சோதனைகள் தெளிவாக உங்களுக்கு காண்பிக்குது, உங்கள் அமைப்பை நீங்கள் விஷமாக்குறீங்கன்னு, கோபப்படுறதால நீங்கள் உடம்புல விஷத்தை உருவாக்குறீங்கன்னு.
today tests show you generating poison.
அதனால் நீங்கள் ஏன் உங்களையே விஷமாக்கிக்க விரும்புறீங்க?
Why would
அது ஒரு விழிப்புணர்வான செயல் இல்லை.
you're poisoning causing
நீங்கள் உங்களையே விஷமாக்கிக்கிறீங்க, உங்களுக்கே கெடுதல் செஞ்சுக்கிறீங்க. ஏன்னா உங்கள் மனம் நீங்கள் சொல்கிறத கேட்கறதில்ல, இல்லையா?
because your mind
உங்ககிட்ட இருந்து கட்டளைகளை எடுத்துக்கிறது இல்லை. உங்கள் கட்டளைகளை கேட்டு நடந்திருந்தா நீங்கள் ஆனந்தம்னு சொல்லியிருப்பீங்க, இல்லையா?
from you, isn't it?
நீங்கள் கோபம்னு சொல்ல மாட்டீங்க. ஆனால் இப்போ நீங்கள் அமைதியாக இருக்க நினைக்கிறப்போ அது கோபப்படுது. ஏன்னா அது நீங்கள் சொல்கிறத கேட்டு நடக்கிறது இல்லை.
It is not. So if
அதனால் உங்கள் மனம் நீங்கள் சொல்கிறபடி நடக்கலைன்னா நீங்கள் அது மேலே இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
you have to,
அது ஏன் உங்கள் கட்டளைகளை ஏற்றுக்கிறது இல்லை?
why it is
நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டா நீங்க கோபத்தை தவிர்க்க தேவையில்லை.
If you understand this, you don't have to avoid anger, because anger is not sitting there and getting at you.
ஏன்னா கோபம் அங்க உட்கார்ந்துக்கிட்டு உங்களை வந்து பிடிக்கிறது இல்லை. நீங்க கோபப்படுறீங்க, நீங்க துன்பப்படுறீங்க, நீங்க துன்பப்படுறீங்க.
Becoming angry, becoming unhappy, becoming miserable. These things
இதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, உங்க புலன்களை உங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கு நீங்க எதுவும் செய்யலை.
you have not anything under your control.
அது ஒரு விபத்தா தற்செயலா நடக்குது.
Happening accidentally.
வெளி சூழ்நிலைகள் நல்லா இருந்தா நீங்களும் நல்லா இருக்கிறீங்க.
If outside good,
வெளி சூழ்நிலைகள் நல்லா இல்லைன்னா நீங்களும் நல்லா இருக்கிறதில்ல.
if outside are bad, you're also.
மனித வாழ்க்கை இப்படி இருக்கக்கூடாது.
That is not how human life should be. Human life should be like this.
மனித வாழ்க்கை இப்படி இருக்கணும். நான் நல்லா இருந்தா என்னை சுற்றி இருக்கிற எல்லாமே நல்லா இருக்கும்.
If I am good, around me,
அதுதான் நிதர்சனமானதாக இருக்கணும் இல்லையா?
the reality.
ஆனால் இப்போ என்னை சுற்றி இருக்கிறது எந்த மாதிரி இருக்குதோ நானும் அப்படி ஆயிடுவேன்.
Right now, if things around me, I will become that way.
இல்லை இல்லை, மனித விழிப்புணர்வு சூழ்நிலைகளை உருவாக்கணும்.
No. Human should create situations.
ஆனால் இப்போ சூழ்நிலைகள் விழிப்புணர்வை உருவாக்குது.
Right now, situations human not the right way.
மனித வாழ்க்கையை வடிவமைக்க இது சரியான வழி இல்லை.